ஜனாதிபதி அனுரவிடம் சிறுமியொருவர் கேட்ட தீராத ஆசை. தனது படைகளையும் பாதுகாவலர்களையும் நிறுத்தி வைத்து அனுர செய்த நெகிழ்ச்சி செயல். தமிழர் பகுதியொன்றில் இடம்பெற்று வைரலாகும் காணொளி. சிறைக்குள்ளிருந்து பிள்ளையான் சிஐடிக்கு வழங்கிய வாக்குமூலம். கொழும்பிலிருந்து மட்டக்களப்புக்கு பறந்த சிஐடி வாகனங்கள். 3 நாட்களாக சல்லடை போட்டு தேடியது என்ன? பாழடைந்த நிலையில் உள்ள ராஜபக்சர்களின் கதிர்காம வீடு. இலங்கை போக்குவரத்து சபையின் முன்னாள் உபதலைவர் கைது. மஹிந்தவை விடாது துரத்தும் அதிகாரிகள். ரணிலின் கடிதத்தை அனுர எப்படி அறிந்தார்? ரணிலின் வாக்குமூலம் தொடர்பில் அனுர தரப்பு வெளியிட்டுள்ள பரபரப்பு தகவல்கள். ரணிலுக்கு அழைப்பெடுத்த ட்ரம்ப், ஜஹ்ரான் தான் ஈஸ்டர் தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி என்ற FBIயின் அறிக்கையை இலங்கை மறுத்ததால் டொனால்ட் ட்ரம்ப் கடும் கோபமடைவார். ரணில் அனுர தரப்புக்கு எச்சரிக்கை. யாழில் 35 வருடங்களின் பின்னர் காங்கேசந்துறை பலாலி பேருந்து சேவையால் மக்கள் மகிழ்ச்சி. பிள்ளையானுக்கு பிணை, நீதிபதிக்கு அவதூறு. சமூக வலைதள கணக்குகள் குறித்து விசாரணை. பொய்ச் செய்திகளை ஏவிவிட்டவர்களுக்கு வந்த சிக்கல். ஸ்ரீலங்காவில் தேங்காயின் விலை என்ன தெரியுமா? இல்லத்தரசிகளுக்கு பேரடி செய்தி. இறக்குமதி செய்யப்பட்ட புதிய வாகனங்களின் விலையில் வீழ்ச்சி ஏற்படுமா? வெளியான முழு விவரம். சுற்றி வளைத்து அதிரடி காட்டிய போலீசார். சட்டவிரோதமாய் இயங்கிய நிலையம். தமிழர் பகுதியொன்றில் சம்பவம். கனடிய பொதுத் தேர்தலில் கரி ஆனந்த சங்கரி உட்பட 3 தமிழர்கள் வெற்றி. சற்று முன்னர் வெளியான முழு விவரம். கடுமின்னல் தொடர்பில் எச்சரிக்கை. நாட்டு மக்களுக்கு அவசர செய்தி. கூட்ட நெரிசலுக்குள் சிறுமி ஒருவர் கேட்டுக்கொண்ட சிறிய ஆசையை நிறைவேற்றிய ஜனாதிபதி அனுர தொடர்பான காணொலி ஒன்று வைரலாக பரவ ஆரம்பித்துள்ளது. பிரதேச சபை தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் வடக்கு கிழக்கு உட்பட பல தொகுதிகளிலும் தேசிய மக்கள் சக்தியின் பரப்புரை கூட்டம் ஜனாதிபதி தலைமையில் இடம்பெற்று வருகிறது. இந்த நிலையில் அண்மையில் வவுனியா நகருக்கு விஜயம் செய்த ஜனாதிபதி அனுரகுமார பரப்புரை கூட்டத்தை நிறைவு செய்துவிட்டு மக்கள் சந்திப்புக்காய் சென்றபோது சிறுமி ஒருவர் ஜனாதிபதி அனுரவிடம் தம்முடன் புகைப்படம் எடுத்துக் கொள்ளுமாறு ஆவலுடன் கோரியிருந்தார். எனினும் குறித்த சிறுமி தமிழில் உரையாட ஒரு வழியாக புரிந்து கொண்ட ஜனாதிபதி அனுர அதற்கு உடன்பட்டார். எனினும் சிறுமியின் தொலைபேசி பதற்றத்தில் உடனடியாக இயங்க மறுக்க ஜனாதிபதி அனுர அவர் புகைப்படம் எடுக்க தயார்படுத்தும் அளவு காத்திருந்து கை கொடுத்து புகைப்படம் எடுத்தார். அது மட்டுமன்றி கூட்ட நெரிசலில் இருந்த ஜனாதிபதிக்கு கை கொடுக்க காத்திருந்த குழந்தை ஒருவரும் தாயும் கஷ்டப்படுவதை அவதானித்து குழந்தையை தனக்கு அருகில் இறக்கி விடுமாறு கூறி கட்டியணைத்து ஆறுதல் கூறி சென்ற சம்பவம் பதிவாகியுள்ளது. ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதிகள் தமிழர் பகுதிகளில் அதிகமான பாதுகாப்பு நடைமுறைகளோடு வருவதும் நீண்ட இடைவெளியை மக்களோடு பேணுவதுமான செயற்பாடுகள் தொடர்ந்து வரும் நிலையில் ஜனாதிபதி அனுர மக்களுடன் இவ்வளவு நெருக்கமாக உறவாடுவது தொடர்பான மக்களின் நிலைப்பாடு ஜனாதிபதி அனுரவுக்கு மேலும் ஆதரவு தளத்தை அதிகரித்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது.
கிழக்கு பல்கலைக்கழகத்தில் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் 3 நாட்கள் சோதனை நடத்தப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை காவல்துறை உயர் அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டார். இதன்படி கடந்த 2004ஆம் ஆண்டு தொடக்கமுள்ள ஆவணங்கள் சோதனையிடப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் தெரிய வருகையில் கடந்த 2006 டிசம்பர் 15ஆம் தேதி உபவேந்தர் பேராசிரியர் ரவீந்திரநாத் கொழும்பில் இருந்து மட்டக்களப்பு நோக்கி வாகனத்தில் பயணித்த போது அவர் கொழும்பில் வைத்து கடத்தப்பட்டு காணாமல் போனார். இந்த சம்பவம் தொடர்பில் பிள்ளையான் என்று அழைக்கப்படும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவரும் முன்னாள் ராஜாங்க அமைச்சருமான சந்திரகாந்தனை கடந்த 8ஆம் தேதி அவரின் கட்சி காரியாலயத்தில் வைத்து கைது செய்யப்பட்டது. இதையடுத்து குறித்த பல்கலைக்கழகத்தில் கடந்த வாரம் 23, 24, 25ஆம் தேதிகளில் கொழும்பிலிருந்து வந்த குற்றப்புலனாய்வு பிரிவினர் 2004ஆம் ஆண்டு தொடக்கமுள்ள ஆவணங்கள் மற்றும் ஒரு சில விரிவுரையாளர்களின் ஆவணங்களை சோதனை செய்தனர். அத்துடன் இது தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை போக்குவரத்து சபையின் முன்னாள் உபத்தலைவர் LA. விமலரத்னவை பிணையில் விடுதலை செய்ய திஸ்ஸ மகாராமை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டது. ராஜபக்ஷ குடும்பத்துக்கு சொந்தமான கதிர்காம பிரதேசத்தில் உள்ள வீடொன்று தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் LA. Wimalaratne குற்றப்புலனாய்வு பிரிவால் இன்று கைது செய்யப்பட்டார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவின் முன் அழைப்பது ரகசியமல்ல என அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். அத்துடன் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவுடனான அவரின் கடித போக்குவரத்து தொடர்பில் ரணிலின் சமூக ஊடக பதிவை மட்டும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேற்கோள் காட்டினார் என்றும் நலிந்த ஜயதிஸ்ஸ குறிப்பிட்டுள்ளார். லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவுடனான தன்னுடைய கடித போக்குவரத்து குறித்து ஜனாதிபதி திசாநாயக்க எவ்வாறு அறிந்தார் என்று ரணில் விக்ரமசிங்கவின் கேள்விக்கு பதிலளித்த போது அமைச்சர் இவ்வாறு குறிப்பிட்டார். 2025 ஏப்ரல் 11ஆம் தேதியன்று லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவின் முன்னாள் முன்னிலையான முடியாது என்றும் ஏப்ரல் 17ஆம் தேதி தமக்கு புதிய தேதி வழங்கப்பட்டதாகவும் ரணில் விக்ரமசிங்கே ஏப்ரல் 11ஆம் தேதியன்று தனது சமூக ஊடக பதிவில் தெரிவித்தார். இதனை கோடிட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தமது கருத்தை வெளியிட்டதாக அமைச்சர் ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். எனவே அதில் ஏதும் ரகசியமில்லை என்று ஜயதிஸ்ஸ குறிப்பிட்டார். ரணில் விக்ரமசிங்கவை லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவுக்கு ஏப்ரல் 11ஆம் தேதி அழைத்தமை அனைவருக்கும் தெரிந்த உண்மை. ரணிலின் சமூக ஊடக பதிவுகள் மூலம் ஜனாதிபதி அதை பற்றி அறிந்து கொண்டார். லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு அதை ஜனாதிபதி அனுரகுமாரவுக்கு அறிவிக்கவில்லை என்றும் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். 2019 ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல்கள் குறித்து அமெரிக்காவின் FBI விசாரணை அறிக்கையை இலங்கை மறுத்தால் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கோபமடைந்து கடுமையான நடவடிக்கைகளை எடுக்கலாம் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே எச்சரித்துள்ளார். பிரபல இசைக்கலைஞர் ராஜ் வீரரத்ன மற்றும் SLPP அரசியல்வாதி மிலிந்த ராஜபக்சவுடனான நேர்காணலில் பேசிய ரணில், FBI விசாரணையில் சஹரான் காசிம் தாக்குதல்களின் மூளையாக இருந்தவர் என உறுதிப்படுத்தப்பட்டதாக தெரிவித்தார்.
இலங்கை வேறு கருத்தை முன்வைத்தால் அது ட்ரம்மை கோபப்படுத்தலாம் என்றும் இதனால் அவர் உயர்ந்த வரிகளை விதிக்கலாம் அல்லது உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் செலன்ஸ்கிக்கு நேர்ந்தது போல ராஜதந்திர நடவடிக்கைகளை எடுக்கலாம் என்றும் ரணில் கூறினார். ஈஸ்டர் தாக்குதல்களின் பின்னர் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தன்னுடன் நேரடியாக தொலைபேசியில் உரையாடி FBI உதவியை வழங்கியதாக ரணில் நினைவு கூர்ந்தார். நான் அமெரிக்க தூதரகத்தை தொடர்பு கொண்ட போது FBI குழு ஏற்கனவே இலங்கைக்கு வந்திருந்தது. பின்னர் ட்ரம்ப் என்னுடன் பேச விரும்புவதாக அறிவிக்கப்பட்டு நாங்கள் உரையாடினோம். அவர் FBI உட்பட முழு உதவியையும் வழங்கினார். பின்னர் நடந்த கூட்டத்தில் அமெரிக்க தூதர் மற்றும் FBI முகவர் ஒருவரும் பங்கேற்றனர். இங்கிலாந்தின் ஸ்கொட்லாந்து யார்டும் உதவி வழங்கியதென்றும் அவர் கூறினார். அமெரிக்க முகவர் ஒருவர் விசாரணையில் ஈடுபட்ட போது அப்போதைய ட்ரம்ப் ஆட்சியில் நீதிமன்ற வழக்கு தாக்கல் செய்யப்பட்டதாக ரணில் தெரிவித்தார். இப்போது ட்ரம்ப் மீண்டும் ஜனாதிபதியாக இருக்கிறார். சஹ்ரான் காசிம் தாக்குதலின் மூளையாக இருந்ததாக FBI அறிக்கை கூறுகிறது. இதை மறுத்தால் என்ன நடக்கும்? ட்ரம்பை கோபப்படுத்தினால் ஏற்படும் விளைவுகள் உங்களுக்கு தெரியும். நாம் எதையும் செய்ய முடியாது. இலங்கையில் உள்ள ஒருவரை கோபப்படுத்துவதா அல்லது ட்ரம்பை கோபப்படுத்துவதா என்பதை நாம் தெரிந்து செயல்பட வேண்டும். FBI அறிக்கை என்னிடம் உள்ளது. அதில் உண்மை இருக்கிறது. இதில் மோதல் வேண்டாம். இது உக்ரைன் ஜனாதிபதிக்கு நேர்ந்தது போன்ற சம்பவத்தையோ அல்லது வரி உயர்வையோ ஏற்படுத்தலாம் என்றும் ரணில் எச்சரிக்கை விடுத்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் 35 வருடங்களின் பின்னர் காங்கேசன்துறை பலாலி இடையிலான அரச பேருந்து சேவை இன்று ஆரம்பமானது. யுத்தம் காரணமாக கடந்த 35 வருடங்களாக உயர் பாதுகாப்பு வலயமாக காணப்பட்ட குறித்த பகுதியூடாக பொதுமக்கள் நடமாட முடியாத சூழல் காணப்பட்டது. இதன் காரணமாக பயணிகள் யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை வரை மாத்திரமே பயணம் செய்து வந்தனர். கடந்த 10ஆம் தேதி நிபந்தனைகளோடு விடுவிக்கப்பட்ட பலாலி வீதி வரை இன்றைய தினம் பேருந்து சேவை ஆரம்பிக்கப்பட்டது. மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதி சசி மகேந்திரனுக்கு எதிராக அவதூறு பரப்பிய 6 சமூக வலைதள கணக்குகள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதி சசி மகேந்திரன் தனக்கு அவதூறு விளைவிக்கும் வகையில் பொய்யான தகவல்களை பரப்பிய 6 சமூக ஊடக கணக்குகள் தொடர்பில் குற்றப்புலனாய்வு பிரிவில் முறைப்பாடொன்றை பதிவு செய்தார். ஜோசப் பரராஜசிங்கம் படுகொலை வழக்கில் பிள்ளையானுக்கு பிணை வழங்கியமை உள்ளிட்ட பல்வேறு போலியான தகவல்கள் மற்றும் தனது தனிப்பட்ட தகவல்களை உள்ளடக்கிய குறித்த சமூக வலைதள கணக்குகளூடாக தனக்கு அவதூறு விளைவிக்கப்படுவதாக அவர் முறைப்பாட்டில் சுட்டிக்காட்டினார். இந்நிலையில் குறித்த முறைப்பாடு தொடர்பில் போலீசார் சமர்ப்பித்த அறிக்கையின் பேரில் குறித்த 6 சமூக ஊடக கணக்குகள் தொடர்பில் தகவல்களை பெறுவதற்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் இணைய கண்காணிப்பு மற்றும் புலனாய்வு பிரிவுக்கு கொழும்பு பிரதான நீதவான் தஞ்சா லக்மாலி அனுமதி வழங்கியுள்ளார். நாட்டின் சில பகுதிகளில் தேங்காயின் விலை மீண்டும் கடுமையாக அதிகரித்துள்ளது. ஒரு தேங்காய் 240 ரூபாவுக்கும் அதிகமான விலையில் விற்கப்படுவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த நாட்களில் 180 ரூபாவுக்கு இடைப்பட்ட விலையில் விற்பனை செய்யப்பட்ட தேங்காயின் விலை மீண்டும் 220 ரூபாய் மற்றும் 240 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. இதேவேளை மே மற்றும் ஜூன் மாதங்களில் நாட்டில் தேங்காய் சாகுபடி அதிகரிக்கும் என்றும் அந்த காலப்பகுதியில் தேங்காயின் விலை குறையலாம் என்றும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இதேவேளை சந்தையில் தேங்காய் உள்ளிட்ட மரக்கறிகளின் விலைகள் சடுதியாக அதிகரித்துள்ளன.
இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்கள் விற்பனையாகாமல் தேங்கியிருப்பதாக வெளியான தகவலை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் நிராகரித்துள்ளது. அதே நேரம் வெளிநாட்டு நாணய பெறுமதியில் நிலவுகின்ற தளம்பல் நிலை காரணமாக வாகனங்களின் விலையில் வீழ்ச்சி ஏற்படுமா என்பதை சரியாக கணிக்க முடியாதுள்ளதாகவும் வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் பிரசாத் மானகே குறிப்பிட்டார். அத்துடன் நாட்டுக்கு வாகன வரத்தில் பற்றாக்குறை இல்லை என்று வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் பிரசாத் மானகே தெரிவித்தார். கொழும்பு மற்றும் ஹம்பாந்தோட்டை துறைமுகங்கள் ஊடாக இதுவரை 7000 புதிய வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன. புதிய வாகனங்களுக்கு அதிக கிராக்கி நிலவுகிறது என்றும் அவர் தெரிவித்தார். வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்கப்பட்ட பின்னர் இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்களில் 75% இதுவரை விற்பனையாகியிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பூர் போலீஸ் பிரிவில் உள்ள நல்லூர் கலப்புக்கடல் பகுதியில் சட்டவிரோதமாக இயங்கிய கசிப்பு உற்பத்தி நிலையத்தை சம்பூர் போலீசார் நேற்று திங்கட்கிழமை முற்றுகையிட்டு பெருந்தொகை கசிப்பை மீட்டுள்ளதாக சந்தேக நபர் ஒருவரை கைது செய்துள்ளதாகவும் சம்பூர் போலீசார் தெரிவித்தனர். சம்பூர் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி KPD சந்திரஸ்ரீயின் ஆலோசனைக்கு அமைவாக சம்பூர் போலீசார் இந்த சுற்றி வளைப்பை மேற்கொண்டனர். இதன்போது 4 பரல்களிலிருந்து கசிப்பு காய்ச்ச பயன்படுத்தப்படும் கோடா 757 போத்தல், கசிப்பு 31 போத்தல் மற்றும் வயர் உள்ளிட்ட உபகரணங்களையும் மீட்டனர். அத்துடன் சம்பூர் நல்லூர் பகுதியைச் சேர்ந்த 18 வயதுடைய சந்தேக நபரையும் கைது செய்தனர். கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபர் சம்பூர் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதோடு இவரை மூதூர் நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்துவதற்கான ஏற்பாடுகளை சம்பூர் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். 2025ஆம் ஆண்டு கனடிய பொதுத் தேர்தலில் போட்டியிட்ட 6 தமிழ் வேட்பாளர்களில் இலங்கை தமிழரான ஹரி ஆனந்த சங்கரி உட்பட மூவர் வெற்றி பெற்றுள்ளனர். கனடிய பொதுத் தேர்தல் வாக்குப்பதிவு திங்கட்கிழமை நேற்று நடைபெற்றது. இந்த தேர்தலில் லிபரல் கட்சியின் சார்பில் 3, கன்சர்வேட்டிவ் கட்சியின் சார்பில் 2, பசுமை கட்சியின் சார்பில் 1 என மொத்தம் 6 தமிழர்கள் வேட்பாளர்களாக போட்டியிட்டனர். இந்த தேர்தலில் அதிக ஆசனங்களை வெற்றி பெற்று லிபரல் கட்சி சிறுபான்மை ஆட்சி அமைத்துள்ள நிலையில் மீண்டும் அனிதா ஆனந்த், கரி ஆனந்த சங்கரி ஆகியோருக்கு அமைச்சு பதவிகள் வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. நாட்டில் கடும் மின்னல் தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை ஒன்றை விடுத்து அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. இன்று நண்பகல் 12 மணிக்கு வெளியிடப்பட்ட இந்த அறிவிப்பு இன்று இரவு 11 மணி வரை செல்லுபடியாகும் என திணைக்களம் அறிவித்துள்ளது. கிழக்கு, ஊவா, மத்திய, வடமத்திய, வடக்கு மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் குருநாகல் மாவட்டத்திலும் மாலை அல்லது இரவு வேளைகளில் இடியுடன் கூடிய மழை மற்றும் பலத்த மின்னல் பெய்ய அதிக வாய்ப்பு காணப்படுவதாக திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. அதேவேளை இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது அந்த பகுதிகளில் தற்காலிக பலத்த காற்று வீசக்கூடும். மேலும் மின்னலால் ஏற்படும் ஆபத்துக்களை குறைக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தல் விடுத்துள்ளது.
ஜனாதிபதி அனுரவிடம் சிறுமியொருவர் கேட்ட தீராத ஆசை, தனது படைகளையும் பாதுகாவலர்களையும் நிறுத்தி வைத்து அனுர செய்த நெகிழ்ச்சி செயல். தமிழர் பகுதியொன்றில் இடம்பெற்று வைரலாகும் காணொளி. சிறைக்குள்ளிருந்து பிள்ளையான் சிஐடிக்கு வழங்கிய வாக்குமூலம். கொழும்பிலிருந்து மட்டக்களப்புக்கு பறந்த சிஐடிக்கு வாகனங்கள் 3 நாட்களாக சல்லடை போட்டு திருடியது என்ன? பாலடைந்த நிலையில் உள்ள ராஜபக்சர்களின் கதிர்காம வீடு. இலங்கை போக்குவரத்து சபையின் முன்னாள் உபதலைவர் கைது. மஹிந்தவை விடாது துரத்தும் அதிகாரிகள். ரணிலின் கடிதத்தை அனுர எப்படி அறிந்தார்? ரணிலின் வாக்குமூலம் தொடர்பில் அனுர தரப்பு வெளியிட்டுள்ள பரபரப்பு தகவல்கள். ரணிலுக்கு அழைப்பெடுத்த ட்ரம்ப், ஜஹ்ரான் தான் ஈஸ்டர் தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி என்ற FBIயின் அறிக்கையை இலங்கை மறுத்ததால் டொனால்ட் ட்ரம்ப் கடும் கோபமடைவார். ரணில் அனுர தரப்புக்கு எச்சரிக்கை. யாழில் 35 வருடங்களின் பின்னர் காங்கேசந்துறை பலாலி பேருந்து சேவையால் மக்கள் மகிழ்ச்சி. பிள்ளையானுக்கு பிணை, நீதிபதிக்கு அவதூறு. சமூக வலைதள கணக்குகள் குறித்து விசாரணை. பொய்ச் செய்திகளை ஏவிவிட்டவர்களுக்கு வந்த சிக்கல். ஸ்ரீலங்காவில் தேங்காயின் விலை என்ன தெரியுமா? இல்லத்தரசிகளுக்கு பேரடி செய்தி. இறக்குமதி செய்யப்பட்ட புதிய வாகனங்களின் விலையில் வீழ்ச்சி ஏற்படுமா? வெளியான முழு விபரம். சுற்றி வளைத்து அதிரடி காட்டிய போலீசார். சட்டவிரோதமாய் இயங்கிய நிலையம். தமிழர் பகுதியொன்றில் சம்பவம். கனடிய பொதுத் தேர்தலில் கரி ஆனந்த சங்கரி உட்பட 3 தமிழர்கள் வெற்றி. சற்று முன்னர் வெளியான முழு விபரம். கடுமின்னல் தொடர்பில் எச்சரிக்கை. நாட்டு மக்களுக்கு அவசர செய்தி.